ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் coffee time. இன்றைக்கி நம்ம காஃபி டைமில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோவக்காய் சில்லி எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு ஒன்று கொண்டு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், கோவக்காய் நல்லா கழுவிட்டு அதை வந்து நல்லா அரிஞ்சு வச்சுருக்கோம். இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறோம். நான் வந்து கோவக்காவை வந்து ரெண்டு சைடும் கட் பண்ணிவிட்டு கா ஓரத்தை நடுவில் இருக்கிறத மட்டும் நாலு நாளாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இது கூட நான் என்ன பண்ணுறேன், ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சுக்கிறேன். நல்லா லெமனை புழிஞ்சுக்கிறோம். புழிஞ்சதுக்கப்புறம் இது கூட கொஞ்சம் சால்ட்டும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஒரு ரெண்டு நிமிஷமாவது நல்லா பிசைகிறோம். ஏன் அப்படி பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, அது மாதிரி பண்ணுறப்ப நம்ம கோவக்காயில் உப்பும் புளிப்பும் நல்லா சார்ந்துடும். அப்போ நீங்கள் இதுக்கு மேலே போடுற மசாலா எல்லாம் நல்லா உள்ளே இறங்கி டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கோவக்காய் சில்லின்னு இல்லை, நீங்கள் எந்த சில்லியாக இருந்தாலும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம என்ன பண்ணுறோம், உப்பும் லெமனும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து அதை பிசைஞ்சு விடுறோம். ஒரு டூ செகண்டாவது நல்லா அழுத்தி பிசைஞ்சு விடுங்க. லைட்டாக பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அதில் தேவையான மசாலா பொருளெல்லாம் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ வந்து இதை பிசைஞ்சாச்சு, ஒரு டூ செகண்ட் விட்டுறேன். இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், அடுத்து மசாலாலாம் சேர்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு இதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்க போகிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நீங்கள் அரைச்சது இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லை ரெடிமேட் கூட சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். நான் அரைச்சது ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இது கூட நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் வந்து நார்மல் மிளகாத்தூளும் காஷ்மீரி தூளும் கலந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எப்படி வீதோ காரம் எப்படி தேவையோ அது மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்து சீரகத்தூள் சீரகத்தூள் சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா இது கூட கொஞ்சம் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும் நீங்கள் சில்லிக்கு சேர்க்குறப்ப. அதனால் கொஞ்சமாக சில்லி சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். அடுத்து இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா, கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்க போகிறோம். இவ்வளோ தான் நம்ம வந்து தூள் சேர்க்குறோம். அடுத்து ஃபுல்லாகவே மாவு சேர்க்க போகிறோம். இப்போ நான் கார்ன்ஃப்ளவர் ஃப்ள ஃப்ளவர் மாவு சேர்க்குறேன். எப்படி சொல்கிறது, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவுனா திருப்பி ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு, ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நமக்கு சில்லி போடுற சில்லி நல்லா கலராக வரதுக்காண்டி கேசரி பவுடர் சேர்க்குறோம். கலர் வந்து உங்களோட ஆப்ஷன் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், வேணாட்டினா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா நம்ம பிசைகிறோம். மேக்ஸிமம் கோவக்காலே தண்ணி இருக்கும், அதனால் நீங்கள் தண்ணி சேர்க்காதீங்க. நீங்கள் நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து ரொம்ப ட்ரையாக தெரியுதுன்னா லைட்டாக தெளித்து விட்டு பிசைங்க, அப்போ நல்லாயிருக்கும். நல்லா பிசைகிறோம். கொஞ்சம் பாருங்கள், எனக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணுறேன், லைட்டாக தண்ணி வந்து தெளிச்சுக்கிறேன். ஊற்றலை, லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து பிசைகிறேன்.
இப்போ நல்லா தண்ணி தெளித்து தெளித்து பிசைகிறேன். இப்போ கொ இன்னும் கூட லைட்டாக கூட தெளிச்சிக்கலாம். இல்லை உங்களுக்கு இந்த பக்குவத்துலேயே நீங்கள் கரெக்டாக தனித்தனியாக ஒன்று ஒன்றா போட்டுருவீங்கன்னா ஒன்றும் பண்ண தேவையில்ல. இல்லைனா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும், அதுக்காண்டி சொன்னேன். நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இதை வந்து நான் ஒரு பத்து நிமிஷம் இல்லை ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வைக்கிறேன். பாருங்கள், நல்லா பதினஞ்சு நிமிஷம் ஊறி வந்துருச்சு. இப்போ பாருங்கள், கோவக்காய் நல்லாவே உள்ள மசாலா இறங்கியிருக்கு. இப்போ நான் என்ன பண்ணுறேன், எண்ணெய் நல்லா காய வச்சுருக்கேன். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இது மாதிரி ஒன்று ஒன்றா உதிரி உதிராக நம்ம போட்டுக்கிறோம். ஒன்று ஒன்றா உதிரி உதிராக போட்டுக்கோங்க. நீங்கள் நிறைய கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எண்ணெய் நல்லா ஹீட்டாக இருக்கணும். இல்லாட்டினா வந்து கண்டிப்பாக மசால் கீழே ஒட்டிக்கும். அதனால் நீங்கள் நல்லா எண்ணெய் ஹீட் ஆனோடனே இது மாதிரி போடுங்க. கொஞ்சம் நல்லா இதாக நான் கொஞ்சம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மசாலா ட்ரை ஆயிரும். ஆனதுக்கப்புறமா அதை வந்து நல்லா திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு திருப்பி விட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், வேக வைங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துக்குச்சு. திருப்பி விட்டு வேக வச்சுருக்கீங்க, வேக வச்சுருக்கேன், நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் இதை எடுத்து ஒரு இதுக்கு மாற்றிடுறேன். இதே மாதிரி அடுத்தடுத்து வர்றது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். ரொம்ப மொறுமொறுன்னு இருக்கும். உங்கள் பிள்ளைங்க கோவக்காய் சாப்பிடாதவங்க கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா சாப்பாட்டுக்குமே நல்லாயிருக்கும் சைடிஷாக. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you to வாட்சிங் ஃபார் வீடியோ. பாய்.